பணக்காரன் திரைப்படத்தில் முத்து கதாபாத்திரத்தில் கதாநாயகனாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஐயா அவர்கள். லதா கதாபாத்திரத்தில் கதாநாயகியாக நடிகை கௌதமி அவர்கள். விஸ்வநாத் கதாபாத்திரத்தில் ரஜினியின் அப்பாவாக நடிகர் விஜயகுமார் ஐயா அவர்கள். பாடகி புவனேஸ்வரி கதாபாத்திரத்தில் ரஜினியின் அம்மாவாக நடிகை சுமித்ரா அவர்கள். சங்கர் கதாபாத்திரத்தில் விஜயகுமாரின் மகனாக நடிகர் சரண்ராஜ் ஐயா அவர்கள். புஷ்பா கதாபாத்திரத்தில் விஜயகுமாரின் மனைவியாக நடிகை சத்யபிரியா அவர்கள். ரஜினியின் ஃப்ரெண்டாக நடிகர் ஜனகராஜ் ஐயா அவர்கள். கௌதமியின் அப்பாவாக நடிகர் ராதாரவி ஐயா அவர்கள். ஆறுமுகம் கதாபாத்திரத்தில் ரஜினியின் வளர்ப்பு தந்தையாக மறைந்த நடிகர் செந்தாமரை ஐயா அவர்கள். லக்ஷ்மி கதாபாத்திரத்தில் நடிகை தேவிஸ்ரீ அவர்கள். கோபி கதாபாத்திரத்தில் தேவிஸ்ரீயின் அண்ணனாக அச்சமில்லை கோபி அவர்கள். கௌதமியின் பிஏவாக மறைந்த நடிகர் பாண்டு ஐயா அவர்கள். கிளார்க் கதாபாத்திரத்தில் நடிகர் தியாகு அவர்கள். ஃபேக்டரி ஒர்க்கர்ஸில் ஒருவராக மறைந்த நடிகர் மயில்சாமி ஐயா அவர்கள். சாமியார் கதாபாத்திரத்தில் நடிகர் மற்றும் இயக்குனர் சந்தான பாரதி ஐயா அவர்கள். ஒரே ஒரு பாடலுக்கு கெஸ்ட் ரோலில் மறைந்த நடிகர் உசிலமணி ஐயா அவர்கள். ஒரே ஒரு பாடலுக்கு கெஸ்ட் ரோலில் நடிகர் குண்டு கல்யாணம் அவர்கள். இந்த படம் யாருக்கெல்லாம் பிடிக்குங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.